வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த அளவு பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவு. இதில் 2 கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். 400 கிராம் அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசி. இதை வந்து நம்ம முடத்தில் போட்டு நல்லா புடச்சிட்டு அதுக்கப்புறம் 4-5 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி நல்லா வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி வடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஃபேன் காற்றுல வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வரும். லைட்டாக கையில் ஈரம் ஓட்டுற மாதிரி இருக்கும். தண்ணி நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வச்சோம் அப்படின்னாக்கா ஃபேன் காற்றுல வச்சோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வரும். இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்ல மாவாக ஜலிச்சு எடுக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பார்த்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுத்து அந்த மாவை இட்லி பானையில் ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போது இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இட்லி தட்டை வச்சுட்டு இட்லி துணியை தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். நம்ம இட்லி தட்டுக்கு மேலே அந்த துணியை போட்டுட்டு நம்ம ஜலிச்சு வச்சுருக்கிற அந்த மாவை வந்து இப்போ இந்த மாதிரி மேலே போட்டுக்கோங்க. ஓரங்களில் படாத மாதிரி நடுவுலேயே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு 5லேருந்து 10 நிமிஷம், நம்ம அதிகபட்சம் 10 நிமிஷம் அந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு இந்த மாதிரி பூ மாதிரி வந்து வந்திருக்கும் மாவு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மாவு கொஞ்சமாக ஆறட்டும். அதுக்கடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து கலர் மாறாமல் லைட்டாக வந்து கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து கலர் மாறிடும். இது பாதி வறுபட்டதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஒரு சில பேர் சேர்க்க மாட்டாங்க. ஸோ எள்ளு சேர்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எள்ளு இந்த பாசிப்பருப்பு நல்லா அது மாதிரி வறுத்ததுக்கப்புறம் உடனே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் அதே கடாயிலே பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1.75 அளவுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து நீங்கள் 2 கப் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் 1.75 தான் சேர்க்குறேன். இப்போ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கொதிக்க வைக்கலாம். இப்போ 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஒரு 1.25 கப்பு தண்ணி வர வரைக்கும் நல்லா இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு தண்ணி நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் 2 ஏலக்காவை பவுட்ரு பண்ணி இந்த வெள்ளைப்பாகில் சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரையை சேர்த்து 2 ஏலக்காவை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். வேக வச்ச மாவு பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் அந்த மாவு எல்லாத்தையும் நம்ம கட்டிகள் இல்லாமல் அந்த மாதிரி உதிர்த்து வச்சுக்கலாம். அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பு, எள் கூடவே வேர்க்கடலையை வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டாக்கா. இப்போ நான் எள் பாசிப்பருப்பு மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். வெல்லம் வந்து பாகு காய்ச்சத்துக்கு நம்ம 2 கிளாஸ் சேர்த்துருந்தோம். அது வந்து 1.5 கிளாஸ் அல்லது 1.25 கிளாஸ் அளவுக்கு நம்ம அதை வந்து கெட்டியாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி வந்து மாவில் சேர்த்து பிசைஞ்சோம் அப்படின்னாக்கா நமக்கு கரெக்டாக இருக்கும் தண்ணி. இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ண மாவு வந்து நீங்கள் பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பிடி கொழுக்கட்டை மாதிரியோ அல்லது உருண்டை ஷேப்லேயோ நீங்கள் வந்து மாவு வந்து அந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து மோல்டு கடையில் நிறைய விற்கிது. அதில் வந்து இந்த மாதிரி மாவு ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஷேப்புக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த மோல்டுலாம் அந்த மாவுலாம் ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஷேப்புக்கு ரெடி பண்ணுறேன். சில டைமில் மாவு ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாகிடும். அதுவுமே ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா அந்த மோல்டுலாம் வந்து சரியாக வராது. அந்த ஸ்டேஜில் நீங்கள் எண்ணெய் கொஞ்சமாக அதில் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி மாவு வச்சு ஃபில் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்கல, எனக்கு கரெக்டாக அப்படியே வந்துடுச்சு. ஸோ நான் இதை அப்படியே ரெடி பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து இட்லி பானையில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுக்க போகிறோம். மறுபடியும் இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த தட்டு வச்சுட்டு இந்த மாதிரி மாவு வந்து நம்ம பிடி கொழுக்கட்டையாகவோ அந்த மாதிரி மோல்டுலையோ நம்ம ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அடுக்கிட்டு, ஒரு சில டைமில் மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா ஒரு கொழுக்கட்டையும் இன்னொரு கொழுக்கட்டையும் நல்லா ஒட்டும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் தனித்தனியாக வந்து 2 தட்டு வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா மாவுலாம் ஒட்டவே இல்லை, கரெக்டாக இருக்குது. கரெக்டாக தண்ணி வச்சேன், கரெக்டாக இருக்குது. எனக்கு எதுவுமே ஒட்டவே இல்லை. இப்போ இந்த மாதிரி நான் ரெடி பண்ண மாவை வந்து இட்லி பானையில் வச்சு அடுக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து 10 நிமிஷத்துக்கு அப்படி கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா தேங்காவாக துருகிட்டு அதுக்கப்புறம் நெய்யில் வறுத்துட்டு நம்ம இது கூட சேர்த்து உருண்டை பிடிக்கலாம். அதுவுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வேர்க்கடலையும் நல்லா வறுத்துட்டு கொர கொரன்னு பவுட்ரு பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து உருண்டை பிடிச்சோம் அப்படின்னாக்கா அதுவுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி எள் வந்து ஒரு சில பேர் சாமிக்கு படைக்கிறோம் அப்படின்னாக்கா எள் சேர்க்க மாட்டாங்க. அதுவும் எள் சேர்க்கறது ஆப்ஷனல் தான். எள் சேர்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப வாசனையாக இருக்கும். எள் வந்து விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் நல்லா கம கமன்னு வாசனை டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து செஞ்சு பாருங்கள்.
ரொம்பவே சூப்பராக வந்து கொழுக்கட்டை வெந்துடுச்சு. இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கரெக்டாகவும் உங்களுக்கு வரும் பிடி கொழுக்கட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.